வணக்கம் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான்கிறார். ரொம்ப குனிஞ்சு கும்பிடுதானா எச்சரிக்கையாடுறா, வில்லு வளைஞ்சதுன்னா அம்பு நம்ம மேலே பாஞ்சிருங்கார். களவாணி பயலுவ. நான் வள்ளுவரை இவங்க மிரட்டணும், துறவி சாமியார்லாம் அதெல்லாம் கிடையாது. பயங்கரமாக இல்வாழ்க்கை மனித வாழ்க்கைக்கு வழி சொன்னேன். கேட்டிலும் உண்டோர் உறுதிங்கிறார். கேடு வந்துட்டுதான் நமக்கு. நான் வள்ளுவரை போய் சொல்லேன், சாமி பெரிய கேடு வந்துட்டேன்னு. மகிழ்ச்சிங்காரு. எனக்கு கோவம் வந்துட்டு, நம்ம சொக்கலிங்கம் பிள்ளை தாத்தா மாதிரியே இருக்காரு, இருந்தாலும் கேடு வந்தால் மகிழ்ச்சிங்காரு. விளங்காதவன்னு. என்னையா மகிழ்ச்சி, அவன் கேடு வந்துட்டல உனக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னாரு. என்ன சாமின்னு கேட்டேன். கேடு வந்தால் என்ன பண்ணு, கேடை ஒரு அளவுகோலாக வச்சுக்கோ. உன்கிட்ட பழகுனவனை எவன்லாம் உண்மையான நண்பர், உறவில் எவன்லாம் உறவு எல்லாம் இதில் தெரிஞ்சிருந்தா கேட்டை வச்சு அளந்து பார்த்தா தெரியுங்கிறேன். நான் ஒரு இப்போமே இந்த தடவை இந்த படுக்கையில் விழுந்தேன்ல, யார் வந்தால் யார் வரலன்னு பட்டியல் எடுத்துட்டேன். வள்ளுவர் சொல்லி கொடுத்துருக்காருல. அப்புறம் 4 நாள் கழிச்சு வந்து சொல்லுதான், என்னாச்சு திடீர்னு ஒபாமா கூட்டு விட்டார், அங்கே போயிருந்தாங்க. எப்படி ஒபாமா என்ன மென்டலால் உன்னை கூப்பிடுறதுக்கு? அது எங்கள் திருநெல்வேலியில் ரொம்ப வண்டியை விடுவானுவ. வண்டியை விடுறான்னு அந்த கதையை அவன் பாட்டுக்கு வரலாமே, அவ்வளோதான். 4 நாளில் எந்திரிச்சு வெளியே வந்ததில் ஒரு 4000 பேருக்கு வருத்தம். சம்முன்னு வந்துட்டார்ல திரும்ப, என்னாச்சு, காரில் போகிறார்ல, வணக்கம் சொல்லிட்டு போகிறார், அந்த கையெல்லாம் விளங்குது இல்லைங்க. அந்த ஊரில் இருந்தால் தான் அறிவாக இருக்க முடியும். ஏன்னா எப்பவும் சேட்டை பண்ணுற பையில சுற்றியே இருப்பான். நம்ம எச்சரிக்கையாகவே இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சியாக தமிழ் கேளுங்கய்யா, எல்லா மொழியும் படிங்க. நான் அதில் மாறுபாடான கருத்து. யாம் அறிந்த மொழிகளிலே தான் பாரதி தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும். யாம் அறிந்தேன்னா நான் படித்தேன்னு சொல்லலை. படிக்கிறது வேறு, அறிவது வேறு. வெறுமனை படித்தா, ஒரு புத்தகத்தை படித்தா அதை அறியணும். அந்த ஆசிரியனுடைய உட்குறிப்பு, அவன் நோக்கம், அவன் எண்ணம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இளைஞர்கிட்ட பேசுனீங்கன்னா இப்போ நான் பேசுகிற மாதிரி புரிகிற மாதிரி பேசுங்க. சிலர் வந்தவுடனே சொல்கிறான் முர்த்திஞ்ச கஜா பாஞ்சம்னு தம்பி, அவன் பேச்சு புரியக்கூடாதான், அவன் அறிவாளியான். ஏ லூசு பயலுக்கு பிறந்த பயில புரிஞ்சா தாண்டா அது பேச்சு, புரிஞ்சா தானே பேச்சு. என்ன வள்ளுவர் சொல்றார், அவர் ரொம்ப படிச்சிருக்காருன்னு கேட்டால் அவர் ஒரே வார்த்தையெல்லாம் கேட்காரு, படித்தது 4 பேருக்கு புரிகிற மாதிரி இவனுக்கு சொல்ல தெரியுமான்னு கேட்காரு. இணருழ்த்தும் நாரா மலரணையர் கற்றது உரிய இது விரிய உணத்துறையாதார். எவனுக்கு தான் கற்ற கல்வியை மக்களுக்கு சொல்ல தெரியுமோ அவன் படித்ததுதான் படிப்பு. இல்லாத பையெல்லாம் காகிதப்பு மாதிரி மனமே இருக்காதுங்கார். அவன் படிச்ச என்னத்துக்கு? இந்த பல பேராசிரியர்களுக்கு மேலே கோபம் என்னென்னா, நான் அவங்க படிக்கலைங்கிறத எங்கேயாவது காட்டிடுவேன், வேணும்னு காட்ட மாட்டேன். ஏதாவது மேடையில் வந்து மாட்டிடுவாங்க. நான் என்ன பண்ணேன், இது ஒரு குறுந்தொகை பாட்டு சொல்லுங்களேன்னு அவன் என்னையே ஏற இறங்க பார்ப்பான். குறுந்தொகை பாட்டு, குறுந்தொகையில் பாட்டு இருக்கிறது. அவன் அப்புறம் அதையும் விட மாட்டான். தெரியலன்னு சொல்ல முடியல நாயை, தெரியலன்னு சொன்னால் என்ன கேவலம், நான் சொல்லிடுவேன். வேதனை தேசிய நம்மள இருக்காள்ல, அவள் பேரை என்ன கூட்டா ஒரு நாள் கந்தசஷ்டி விழா வந்து பேசணுமேன்னாங்க. என்ன பேசணும்னு கேட்டேன். கந்த புராணம்னாரு. நான் அது படிக்கலைன்னு. அவருக்கு சிரிப்பு வந்துட்டு தொலைபேசியில் என்னன்னு 38 வருஷமாக நடத்துகிறேன், இங்கே எந்த பையன் படிச்சுட்டு வந்து பேசுறாங்காரு அவர். ஒரு வேலும் படிக்கலை, நீங்கள் இப்படி ஒரு அநியாயத்துக்கு நியாயமாக இருக்கல, காமராஜர் நாடா உங்களை ரொம்ப கெடுத்துருக்காருங்கார் அவர். அவரை சொல்லார் பாருங்க, காமராஜ் உங்களை கெடுத்து விட்டு போயிட்டாரு, என்னையா லூஸ்தனமா, கந்தபுராணம் படிக்கலை, பொய் சொல்லக்கூடாதுல்ல. கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், சிலப்பதிகாரம் படிச்சிருக்கேன், வள்ளுவனை படிச்சிருக்கேன், ஔவையை நீங்கள் இப்போ தற்கொலை சட்டம் கிட்டங்காங்க. ஔவையார் அப்பவுமே சொல்லிட்டா, வன்கணத்தில் நன்று வலிய பகை, வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலே நன்றுங்க. வாழ முடியாமல் போயிட்டாடா செத்து போயிருங்க, எவன்டி பிச்சை கிச்சை எடுத்துடாத, கையேந்திராத, கையேந்தப்படாது, நீ செத்துரு. அவ்வளோ மேலாம் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானுங்கள. என் தலையில் இஷ்டத்துக்கு இருந்தாலும் சிவருமா உயிரோட இருக்காங்க செத்து போயிட்டான், நான் கஷ்டப்படுத்துனாங்க. இவ்வளோ நேர்மாவா உயிரோடு இருக்கால கம்பன் இருக்கிற கம்பன் என்ன பண்ணிக்கான்னு, கம்பன் நல்ல பெரிய கவிஞன். ஒரு தேவதாசி பொண்ணு வந்திருக்கு, அவளுக்கு கம்பன் தன்னை பாடணும்னு ஆசை. இவன் என்ன பண்ணிட்டான், நான் வெண்பா பாடுதான்ட்டான். அது ஒரு பவுன் பணத்தை வாங்கிட்டான். வாங்கிட்டு அவ கூட ராத்திரி தங்கியரவும் செஞ்சுட்டான். செஞ்சுட்டு கிடச்சிட்டு என்ன பண்ணிட்டான், ரெண்டே ரெண்டு வரி எழுதிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான். இன்னும் ஒரு பவுன் கொடுத்தா தான் எழுதுவேன்ட்டான். அந்த பிள்ளை சொல்லிருக்கு, பவுனு வாங்கின படுத்துக்கிட்ட களவாணி பையில நீ பாட்டு போறேன்னு. ஔவையார் அந்த பக்கம் திண்ணையில் உட்காந்துருக்கு. உட்கார்ந்தோடனே அந்த பார்த்து ஔவையார் பார்த்துருக்கு, தண்ணீரும் காவிரிய தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமேட்டு. இதா கம்பன் எழுதுனா நான் கேட்டேன், அவளுக்கு தெரியுமில்ல. ஆமாம், இன்னும் ரெண்டு வரியா எழுதுற, இன்னும் ஒரு பவுன் கேட்டார் என்கிட்ட இல்லை, ரொம்ப பசிக்கடா ஏதாவது கொடுந்துருக்கு. ஔவையார் கூழு கொண்டு கொடுத்து குடிச்சிருக்கு. அம்பர் சிலம்பி அரவிந்த தாழ்னையும் செம்பர் சிலம்பை சிலம்பன்னு முடிச்சுது. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, கூழு தானமாக கொடுத்தேன், கூழுக்குள்ளே நீ வச்சிருந்த அன்பு இருக்குல்ல, அது எத்தனை கோடி பெறுன்னு உனக்கு தெரியுமாட்டி வா. நேரே கம்பன் அவைக்கு போகிறா இவா. இப்போ போகிற பொழுது குற மக்கள் இரண்டு சண்டை போட்டிருக்காங்க. அவங்கள சமானம் பண்ணிட்டு போய் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தினை கொடுத்துருக்காங்க, தினமாவு. இப்போ அந்த காலத்துல எல்லாம் மளிகை கடைக்கு வீட்டிலேருந்து சேலை தான் அனுப்பாங்க தெரியுமா மீனாட்சி? நீங்கள் உங்கள் வயசுக்கு பார்த்துருக்க மாட்டேன், சம்மம் பார்த்துருக்கீங்களா? அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன பையங்களா, தள்ளி உட்காருங்க, பெரிய மனுஷங்கிட்ட வந்து உட்காந்துட்டு வம்பு பண்ணுது. அதான் அந்த காலத்தில் பெரியவங்களுக்கு தெரியும், சேலையை தான் அனுப்புவாங்க மளிகை சாமான்லாம். என்ன அருமையாக அந்த மளிகை சாமான் அதில் தான் கட்டி அனுப்புவாங்க. அந்த காலத்தில் வழி போகிறவர்களா அப்புறம் புலவரெல்லாம் சேலையை போட்டுப்பாங்க. அந்த அம்மா அந்த தென்னையெல்லாம் முடிஞ்சு வச்சு கம்பன் கேட்கான் அது என்னதுன்னு. இதுக்கு அவ்வைக்கு கம்பனுக்கு அடி கொடுக்கணுங்கக்காண்டி சோழ மன்னனுக்கு பதில் சொல்லுது. குழை பலாத்தழைக்க பாட குரமகன் முளக்குளக்கு திணை தந்தாள் சோழா கேள், உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் இந்த நூலம். என்ன சொல்ல மறைமா, அவன் கூட்ட பக்கத்தில் உள்ள இருக்கான கம்பன்னு படுத்துட்டு பவுனும் வாங்கிட்டு வந்தான் கிளம்பிட்டா, நான் கூழுக்கு பாடிட்டு வந்தேன்டாங்க. எவ்வளோ. அதனால தான் பாரதி சொன்னான், எளிய சந்தம், எளிய மெட்டு, எளிய பதங்கள், ஏழைகளுக்கான செய்தி. அவ்வை கிளவிய தமிழர்கள்.
ஐயா வரும்போது கேட்டார் அமர்நாத், ஐயமிட்டு உண்ணா என்னையா? சாப்பாடு தயார் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, வாசல்ல வேணா வந்திருந்தா அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை வயிறார சாப்பிட வச்சுட்டு நீ சாப்பிடு. திருநாம மஞ்சளுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் சரணோர்கள் பேசாராகில் ஒரு நாளும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில். நாவுக்கரசர் திருத்தாண்டகத்தில் பாடுறார். படிக்கணும்.
உண்பதற்கு முன்.
உண்பதற்கு முன் மலர் பறித்திட்டு உண்ணாரா, அதாவது சிலர் பாதி பாட்டோட விட்டுறணும், முழுதும் சொல்லப்படாது. இதுக்கு தான் என்ன அவ அப்பா அவ்வளோ பெரிய ஆள், பின்ன அவர் கேட்டு பக்கத்தில் சும்மா இருப்பார். இது கேட்டவுடனே எனக்கு ஒரு செய்தி நினைவு வருது. ஒரு சங்கீதம் தெரிஞ்சவன் செத்துட்டான். சங்கீதம் நினைவுலே அரைகுறையாக செத்தோடனே பேயாயிட்டான். ஒரு கோயில்கிட்ட மரத்தில் அந்த பேய் இருந்திருக்கு. அங்கே போய் ஒரு நாதஸ்வரத்தான் அப்படியே காலம் அப்படியே காலம் ஊதிருக்கான். பேய்க்கு தாங்க முடியலன்னா சங்கீதம் தெரிஞ்ச பேய் இவன் கொல்லுதான் தினசரி போய் அதை. அப்போ தான் பேய் நினச்சிக்கு செத்தக்கப்புறமும் கொல்ல முடியுங்கிறதால இவன் தான் நான் நிரூபிக்கான் அந்த நாய் அப்படின்ன உடனே அப்போ அந்த பேய் அந்த பக்கம் போன ஒருத்தனை கூப்பிட்டுருங்க வான்னு, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், உன் மேலே ஏறிக்கிடுதேன், பக்கத்து விட்டு அரண்மனைக்குள்ளே போயிரு, இளவரசியை நான் பிடிச்சிக்குவேன், யார் வந்தாலும் போக மாட்டேன், நீ வந்து என்னை விரட்டு போயிடுவேன், அப்பா ராஜாட்ட எது வேணாலும் வாங்கிக்கன்ட்டு. ஆனால் ஒன்று ஒரு தடவை தான் வரணும், ரெண்டாவது தடவை வரக்கூடாதுன்ட்டு அது. அதே மாதிரி இவன் கொண்டு விட்டுட்டான். ராஜா விளம்பரம்னா கடைசி இவன் போனால் பேய் போயிட்டுது. இவன் பாதி நாடு எழுதி வாங்கிட்டான் ராஜாட்ட. போன பேய் எப்படி போயிருக்குன்னா, அடுத்த நாட்டு ராஜா வந்தாலும் அவன் இளவரசி மேலே ஏறி போயிட்டு, அவன் ராஜா இல்ல கரெக்டாக அவனை கூட்டு வந்துட்டான். இவன் தான் ரெண்டாவது வந்தால் கொண்டு இருக்குமே போன பேய். இவன் அறிவாளி, எங்கூருக்காரன் திருநெல்வேலி. அதனால் இவன் போனவொடனே என்ன பண்ணிருக்கான், இவங்க வா நான் ஒன்று ஒன்று வம்பு பண்ண வரல, அந்த நாதஸ்வரக்காரன் இந்த அரண்மனையில் வேலைக்கு சேர போகிறான்னு சொல்ல வந்தேன், நான் பேய் புட்டிங்கிட்டு என்ன கொன்னுருமேன்னு. சில இடத்துல முழு பாட்டெலாம் சொல்லப்படாது. இன்னொன்றுங்க, இப்போ வாழணும் இல்லையா, நிம்மதியாக வாழணும்னா எனக்கு சென்னையில் என்ன பிடிக்கலன்னா, நான் பல பேரை வேண்டிக்கிறேன், சொந்த ஊருக்கு போய் நிம்மதியாக இருங்கய்யா. என்ன இளவுக்கு 5:30 மணிக்கே எந்திரிச்சு ஆஃபீஸுக்கு போனான். ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுக்கு அங்கே. அதில் இந்த ரியல் எஸ்டேட் விற்கவனு இருக்கானோட பெரிய அறிவாளிகளுக்கு பிறந்தவனு, சென்னைக்கு அருகில் திருநெல்வேலிக்கு பக்கத்தில். ரெண்டு பேரையும் குழப்பலாம் பாருங்க, திருநெல்வேலியும் குழப்பி. அரசாங்கங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நேற்று வருகிற பொழுது சென்னைக்கு முன்னாலே செங்கல்பட்டு கந்தபுரம் கிராமங்களை பார்க்கிறேன், அருமையாக இருக்கிறது. இனிமேலாவது அரசாங்கங்கள் விழித்து என்ன பண்ண தெரியுமா, இந்த எல்லைக்கு மேலே எவருமே ரியல் எஸ்டேட்டு கிராமத்துக்கு போகக்கூடாது. கிராமம் கிராமம் இரு, கிராமம் வேணும்யா. மெட்ராஸில் இருக்க ஒரு பிள்ளைக்கும் ஆட்டுக்குட்டியே தெரியலையே, கிளி தெரியல, குயில் தெரியல, மைனா தெரியல, தாத்தா தெரியல. கிராமத்து தாத்தா தான் ஒருத்த வேட்டையை கட்டி ஒரு துட்டை போட்டு எல்லாம் பேரப்பிள்ளை எப்படி இருக்கேன் பாரு. இங்கே தாத்தாவும் இந்த ஆப்டிராயர் போட்டு விடியகாலம் நடக்கார.
இதில் பீச்சில் என்னென்னு கேட்டால் சுகர் அப்படிங்கிறார். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கெல்லாம் சுகர் தவிர வேறு என்ன வரும்? பிள்ளைகளெல்லாம் கேட்குறேன்யா, நம்ம ஊரில் 10,000 ரூபா போதும், நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் விவரம் இல்லாமல் தான் பொண்டாட்டியும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அது பிள்ளை எங்கேயோ வளருது, இவன் ஒரு பக்கம் வேலை பார்க்கான், ஒரு பக்கம் வேலை பார்க்கான். அவள் அழகாக இருந்தால் வேலைக்கு விட மாட்டேக்கானே, அதில் எச்சரிக்கையாக இருக்கான். வேண்டாங்க, நோ, அந்த ஆஃபீஸே it's a bad office. அவங்க எது சுமாராக இருக்க பொண்டாட்டியே எல்லா பேரும் அனுப்புதான். என்ன அவளையெல்லாம் ஒரு வேலையும் தொட மாட்டானே, you don't worry அப்படி. என்ன சண்முகம் அந்த செந்தில் ஒரு படத்தில் சொல்லான் தெரியுமா, சிரிப்பான் அவன், இவளே உன்னை ஒத்துக்கலையே அந்த கவுண்டமெண்ட்டை சொல்லுவான். சொல்லாம் தெரியுமா ஒரு படத்தில். அப்படிலாம் இருக்காதீங்க. அழகு என்பது புறவழகு அல்ல, உள்ள இருக்கு. உன் வீட்டுக்கு சொந்தக்காரி வந்த உடனே உன் வீட்டுக்காரி போய் வாங்கத்த நல்லா இருக்கலான்னு கேட்காளா, அதான் அழகு. அவங்க வரும்போதும் பவுடர் போட்டு நின்னான்னு வச்சுக்க, அவளை நீ கொலையை பண்ணிரு, கேஸ் நான் பார்த்துக்கிறேன், you don't worry. அவ என்ன பொண்டாட்டி இருந்து முகந்திருத்தி ஈரோடு பெண் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்திமிகள் ஆடினாள் ஓடினாள் ஆடி பழமரத்தால் சாடினாள்ங்க ஔவையார். ஔவையாரும் ஒரு ஏழை பார்த்துட்டான் உழவன், இவளுடைய அறிவு அவனுக்கு தெரியுது. இவளுக்கு சோறு போட்டால் நமக்கு பெருமைன்னு போய் பொண்டாட்ட சொன்னால் அவன் அவனை அடி கொன்னுட்டானான். முறத்தை, அதுவும் பழைய மரத்தை வச்சு அடிச்சிருக்கான். அவன் வெளியே வந்தோடனே ஔவையார் சொல்லியிருக்கேன், சண்டாளி சூர்பனகை தாடகை போல் வடிவு கொண்டாளே பெண்டென்று கொண்டாயே, தொண்டர்தம் செருப்படிக்கும் செல்லா உன் செல்லும் என்ன செல்லும் நெருப்பினிலே விழுந்து. அந்த அம்மா என்ன சொல்லுது, ஏழை இப்படி பொண்டாட்டியோட வாட்டுறதை விட தீ குளிச்சு செத்துடலன்ட்டு ஔவையார். அதனால தானே பெரிது பெரிது புவனம் பெரிது, கொடிது கொடிதுன்னு என்ன சொன்னா வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றோனா கொடுநோய், அதனிலும் கொடிது அன்பில்லா பெண்டிருங்க. எனக்கு தெரியுது ஆண்களுக்கு நோய் வர்றதுக்கு ஒரு காரணம், அந்த பெண்களுக்கு அன்பா இருக்க பயிற்சியே கொடுக்கல. அவங்க குடும்பத்தில் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அவள் அம்மா என்ன பயிற்சி கொடுத்துருக்கா, அவள் அப்பா போட்டு அடி கொன்று இருக்கா, இந்த பிள்ளை அதை பார்த்து வளர்ந்துருக்கு. அப்போ இப்படி அடித்தா தான் நல்ல மனைவின்னு அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா அவ அம்மா. அது என்ன பண்ணும் பிள்ளை? அன்பாக இருக்க சொல்லிக் கொடுக்கணும் பெண்களுக்கு. பாசமாக இருங்கடா, அன்பா. குழந்தைகிட்டே அன்பாக இருக்க மாட்டேக்கால, என்னமோ அவன் தனியாக தயார் பண்ணி கொண்டு வீட்டில் விட்டதுன்னு நினைக்கால, இவளும் சேர்ந்தான் தயார் பண்ணியிருக்கா குழந்தைய, அடிக்கா பத்தியலா. அது மாதிரி இந்த பைக்கிலெல்லாம் 2 பிள்ளை 4 பிள்ளை கொண்டு வாங்க, கொடுமையா. அதுக்கு என்னையா பாவம் செஞ்சது? 5 வயசுக்கு பிறகு பள்ளிக்கூடம் போட்டுமே, 2.5 வயசுலேயே கொண்டு விட்டுட்டு வீட்டில் இருந்தால் சேட்டை பண்ணுதான். குழந்தைன்னா சேட்டை பண்ணும், பொம்மை வாங்கி வச்சுக்கோ, அது எங்கே வச்சே இருக்கும். சரவணபவன் மினி டிஃபன்லாம் கேட்காது. இருக்குமில்ல பொம்மை, என்ன தம்பி குப்புறப்பட்டாலும் கிடக்கும், நிமித்தி போட்டாலும். பிள்ளைன்னா சேட்டை பண்ணும், ஓடுனா சாடினா தானே. இன்னும் நீங்கள் இன்னொன்று சொல்லட்டுமா, ஏதாவது பிள்ளை இப்படியே இருந்துன்னா டாக்டர்கிட்ட கொண்டு காட்டுதியா இல்லையா, ஒன்றுமே செய்ய மாட்டேங்குன்னு அவன் கேட்பான், நீ சின்ன வயசில் எப்படி இருந்தம்மா டாக்டர்? அவன் சேட்டை. நீங்கள் சின்ன வயசில் ஆக்டிவாக இருந்தீங்களா? அவன் சேட்டை பற்றில அவன் ஜெனட்டிக்கலை பார்க்கணும். இல்லை எங்கள் அப்பா கொஞ்சம் மச மசன்னு இருப்பார், அதான் தாத்தா மாதிரி பிறந்திருக்கான்.
என்ன அநியாயமாக இருக்கு. நான் என்ன பார்க்க, 6 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் குழந்தைகள் நிறுத்திட்டாலும் ஐயோ, ஒரு இட்லி தின்னுக்குமா சம்மம், ஒரு 2 இட்லியை சாப்பிட வை, ஊட்டாதீங்க. நான் ஒரு பெரிய மருத்துவரை என் மகாவர்த்தி பிள்ளை சாப்பிட மாட்டேங்கான்னு கூப்பிட்டு போயிட்டான். அவன் அருமையான ஒரு கேள்வி கேட்டான், காலையில் ஒன்றுமே சாப்பிடலையாம்மா? இல்லைன்னா. என்ன சாப்பிட்டான்னு சொல்லு. நான் ஒரு கப் கேசரி சாப்பிட்டான்னா. அவன் தான் சாப்பிட்டானேன்னா. அவனுக்கு தேவையை சாப்பிட்டான், நீ மேலே அந்த 3 இட்லி திணிக்க அலையாதன்ட்டான். அதுக்கு 1000 ரூபா ஃபீஸ். நான் சொன்னேன், ஒழுக்கமாக வீட்டில் நான் சொன்னேன் கேட்கலாம், அப்பாவை நம்பாம இங்கே வந்து 1000 ரூபாய் பிடிங்கி கொடுத்துருக்கேன் சண்டாடி, இது என்ன பண்ண? ஊட்டக்கூடாது, சாப்பிடும். எதுக்கு போட்டு ஊட்டுறிய? அதுலேயும் சில பேர் இந்த ஊட்டிட்டு வலிப்பாடு பாருங்க, அப்பவுமே பிள்ளை சுத்தமாக இவ்வளோ வலிச்சிடும் மனசுலேருந்து சண்டாளிங்க. அப்புறம் இன்னொன்று பெண்கள்கிட்ட சொல்லணுமா, ருசியாக இருந்தால் சாப்பிட்ரும். நீ திணிக்கிறதுலேருந்து என்ன தெரியுது? அந்த பையன் செத்துடும், அவன் வேற சாப்பிட்டு தான் தின்னுவார், வழி கிடையாது. என்ன சொல்லிய? இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரி நடிச்சுட்டு வெளியே போய் அந்த 12 ரூபாய்க்கே தின்றுவான். நான் ஒன்று கேட்க பிள்ளைகிட்டலாம், நிறைய சம்பாதிக்கிறீங்களா, மிச்சம் இருக்கா அந்த ஊரில்? திருநெல்வேலியில் 10,000 ரூபா மளிகை கடையில் வேலை பார்த்து சந்தோஷமாக இருக்கானே. காலையில் அந்த வேட்டியை குறுக்கு துறையில் துவைச்சி, என்ன தம்பி அதெல்லாம் பார்க்க, அதுக்கு தான் அந்த ஊரை விட்டு வரமாட்டேன். வேட்டியை நல்லா துவைச்சி காய போட்டு வருவான், இடுப்பில் துண்டை கட்டியிருப்பான். அது இந்த லெவல் கிராஸ் வந்து துண்டு காஞ்சிரும், அது தோளுக்கு வந்துடும். வேட்டி காஞ்சிரும், வேட்டி இடுப்பில் கட்டுவான், துண்டை தோளில் போட்டுக்கிடுவான். ஆனால் அதுக்குள்ளே அவன் ஒபாமா கவர்மெண்ட் நிற்குமா நிற்காதா எல்லா விசாரணையும் நடக்கும் அவனுக்குள்ளே. கையில் இருக்கிறது 1 ரூபா நீலஞ்சோப்பு, அதை வச்சுட்டு அவன் பண்ணுற பார்த்தீங்களா? எங்கள் ஊர் அதான் நான் ரசிக்கிறது. குருகுத்துற முருகன் கோயிலுக்கு போவான், அந்த பட்டர் சந்தனம் கொடுப்பான். அது சந்தனமே இல்லைன்னு முருகருக்கும் தெரியும் பட்டருக்கும் தெரியும். ஆனால் இவன் வாங்கி பூசுவானே, யோசிக்க மாட்டான். ஐயா நான் கொஞ்சம் காப்பி குடிச்சுக்கிறேன், குடிக்க மாட்டேன் இந்த இதுலேருந்து கொஞ்சம். அதுக்கெல்லாம் நம்ம ஊரில் வருத்தப்படுவான் சம்பவம். பேதியில் போவான் 3 மணி நேரம் பேசிதான் ஒன்றும் குடிக்க மாட்டேக்காமல அப்படின்னு. அது சாக்லேட் என் பிள்ளை. ஏன்னா உங்கள் எல்லாத்தையும் இன்னொன்று கேட்க, தீபாவளியில் ஏழை சங்கடம் தானே படுதான் நம்ம ஏழைகள் ஒன்றும் வாங்க முடியாமல். கிறிஸ்துமஸ்லேயும் கிறிஸ்தவ ஏழைகள் சங்கடப்படுறானே, இஸ்லாத்தில் மீலாதினி விழால அவன் சங்கடப்படுறான்ல, ஒரு வேட்டி ஒரு சாரம் வாங்குறதுக்கு, ஒரு லுங்கி வாங்க சாப்பாட்டுக்கு. பிறகு இதில் எந்த மதம் வசதின்னு அறிவு இருக்கா சண்டை போடுதானோல. எல்லா மதத்துலையும் ஏழை இருக்கான், பட்டினி இருக்குடா. பிறகு ஏன் மதம் வசதி? என்னைக்கு ஒரு மதம் முழுமையாக பிள்ளைகளுக்கு சோறு போடுதோ அந்த மதத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா விவேகானந்தர் சொன்னான், I do not believe any religion which cannot wipe the widow's tears and bring a piece of bread to the orphan's mouth. விவேகானந்தர் சொன்னான், ஒரு ஏழை குழந்தையின் பசிக்கு ஒரு துண்டு ரொட்டி அளிக்க முடியாத, ஒரு விதவை பெண்ணின் கண்ணீரை துடைக்காத எந்த மதமும் மதம் இல்லைன்னா. அவனுக்கு ஒரு காவியை போத்தி அவனையும் சாமியாருங்கானுல. இப்போ எனக்கே ரொம்ப நாளாக பயமாயிட்டு, நமக்கு தூங்கும்போது காவியை போத்திடக்கூடாது. RK Narayanan ஒரு புத்தகம் எழுதினான்ல, படம் வந்துல கைடுன்னு, தேவானந்தன் நடிச்சானே. அவன் 90 வயசு வரை காதல் காட்சியில் நடிச்சான் அந்த தேவானந்த். எல்லா சின்ன பிள்ளைகளும் நடிச்சான். என்ன சம்மத்துக்கு ரொம்ப வருத்தம் இருக்கு பாருங்க அதில். ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவன் அதை விட இன்னொரு செய்தி சொன்னான் விவேகானந்தர். எந்த வித ஆதரவற்ற அனாதையாக கிடக்கிற ஒரு சொறி நாய்க்கு யார் சோறு போடுறானோ அந்த மதத்தை தான் ஒத்துக்கொள்வேன். பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலைங்க வள்ளுவன். இங்கே எத்தனை நூல் இருக்குல்ல, இது எல்லாம் சேர்த்து தொகுத்த ஒரு அறம் என்னன்னு சொல்லார் வள்ளுவர். உனக்கு கிடைச்சதை பகிர்ந்து கொடுத்துருப்போம். நம்ம நாட்டை சங்கடமே பகுத்து கொடுக்காதனால தானே இவ்வளோ சங்கடம் வருது. இந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நேற்று ஒரு ஹோட்டலில் போய் டீ கேட்டேன், 50 ரூபான்ட்டான் டீ. அப்போ ஒரு பையன்ட்ட வெளியே போய் டீ குடித்தாங்க, அது 15 ரூபான்ட்டாங்க. 15 50. ரொம்ப நன்றி சார். ஏன்னா அதான் தமிழாம் சென்னையில். நம்ம தமிழில் பேசுனா வேட்டி கட்டினா சென்னையில் மதிக்க மாட்டேங்கிறான் செட்டியார். வேட்டி கட்டினா சின்ன பையிலே நம்மள ஒரு மாதிரி பார்க்கான். அங்கிள் ஏல செருப்பு பிஞ்சிரும் நாய், என்னல அங்கிளு, தாத்தான்னு கூப்பிடல அங்கிளாம் நாய். பிள்ளைய வளர்க்கறது அப்படி வளர்க்கக்கூடாது. பெரியவரை பார்த்தா தாத்தா மாமா, தமிழில் எல்லாத்துக்கும் இருக்குல்ல மாமா அம்மான்னு இருக்கு. அம்மாவோட பிறந்தவன், பொண்ணை கொடுத்தவன் மாமனார். ஏன்னா அவனை இவன் நார் நாராக கிழிச்சிருவான்ல, அதுக்கு தான் மாமன் நார். அப்பாவோட பிறந்தா சித்தப்பா, அப்பாவுக்கு மூத்தவர் பெரியப்பா. சொல்லி கொடுங்க, நல்லா இருக்கு. எல்லாத்துலேயும் ஒரு அங்கிள் வச்சுருக்கான், நல்லா இருங்க. உட்காரணும். எனக்கு என்ன பேசலாம் சொல்லித்தரக்கூடாது. எங்கள் வாத்தியார்களே சொல்லித்தர பையன்தானுவா, இவர் சொல்லித்தர பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்துடும். செட்டியார் நான் எப்படி மறக்க முடியும்? அவர் பின்னாலே அலைஞ்சிருக்கேன். நீர் அவரை முழுசாக பார்த்துருக்கீரா? நான் பார்த்துருக்கேன். குத்தாலத்தில் தலவாசல் தங்கியிருக்கு. அவர் இரவு தானே ஆரம்பிக்கும், 12 மணிக்கு மேலே ஆரம்பிச்சோன்னே நான் யார் ரூமுக்கு போயிட்டேன். இதுக்கெல்லாம் நம்ம சரிப்படாது. ஆர்எஸ் பாண்டியன் கூட இருந்தார் எங்கள் சின்னையா. போயிட்டேன். நைட்டு வந்து ரூமுக்குள்ளே பார்க்க ஆளை காணும், வேட்டி மட்டும் கிடக்கு தலவாசலில். அப்புறம் வெளியே வந்து பார்க்க அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கு முழுசா. நான் பிடிச்சி கொண்டு படுக்க போட்டு வேட்டியெல்லாம் போட்டு மூடிட்டேன். மறுநாள் காலைல என்னென்னாச்சு இப்படி படுத்துறேன்னு, முழு திருக்கோலமும் கண்டீர்களா? அவர் விஸ்வரூப தரிசனத்தை தமிழ் ஆக்குதார் அவர். எனக்கு கோவம் வந்துட்டு, யோ செட்டி கொஞ்சமாக நல்லா இருக்கா, எனக்கு இதாவே வேலை வேட்டி கட்டவும் முழு திருக்கோலம். ஆனால் குழந்தையா, கள்ளமே இல்லாதவர்கள் தான் கவிஞர்களாக இருக்க முடியும். விருதுகள் வாங்குவதற்கென்றே அரசியல் மாறி விருது வாங்குறானே அவன்லாம் கவிஞன். ஒரு கவிஞன் வருஷந்தோறும் டெல்லியில் போய் வாங்கிட்டு வந்துருந்தானே. ஆனால் பத்திரிகைக்காரங்களை ரொம்ப ரசிக்கிறேன். நம்ம நல்லா போடுறாங்க பார்த்தீங்களா? அவர் விருது வாங்கினாருங்க, வழங்கவே இல்லை, வாங்கியிருக்காங்க. என்ன இப்போ ஒரு பல்கலைக்கழகத்துலேருந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் உனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணுமே நாங்கள். நம்ம வேண்டான்ட்டேன். என்னன்னு எல்லாரும் வாங்கிட்டான், நான் வாங்கினா அந்த லிஸ்ட்டில் என்ன சேர்த்துருவான், வேண்டாம் விட்டுரு.
இல்லைங்க, விருதுகளெல்லாம் வழங்கப்பட்ட காலம் வேறு, இப்போ வாங்குறது பர்ச்சேஸ் தான். ஒரு பெரிய கவிஞர் நான் மேடையில் சொன்னேன், விருதுகள் அனைத்தும் அவரே வாங்கினார், மரணம் மட்டும் தானே வந்ததுன்னு. அவனுக்கு ரொம்ப பயம் வந்துட்டு, சொன்னால் நடந்துருமையா, செத்துக்குது செத்துலாம், ஒரு நாள் இறந்து போவேன். வாங்க வாங்க கண்ணதாசன்னா என்னை பொறாமப்படுத்துக்க வந்து உட்கார்ந்தார். இந்த தாடியை கண்டா எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கு, நமக்கு வளர மாட்டேக்கேன்னு. அதுலேயும் சில இஸ்லாமிய நண்பர் முழுமையாக தாடி வச்சுருவாங்க, எனக்கு கோவம் வந்துடும். பாய் தள்ளி போங்கம்மே, எதுக்கு மாமா பாரு இவ்வளோ தாடி வச்சிருக்கேன், எனக்கு வளர மாட்டேங்கேது. சில பேர் தாடி வச்சா அறிஞர்னு ஒரு ஆக்ஷனை போடுதானே மெட்ராஸில். மாநகரத்து அறிஞர் தாடி வச்சிருந்தான்னா, அது மட்டும் இல்லை, அவன் பேசும்போது எத்தியோப்பியாவில் என்ன நடந்துமா, நான் கேட்பேன் பரமக்குடியில் என்ன நடந்து உனக்கு தெரியுமால? எப்போ பார்த்தாலும் எத்தியோப்பியா, நைஜீரியா, பரமக்குடியில் பட்டியம் அடக்கான் ஐயா. இவனு இங்கேருந்து அங்கே சொல்லுவான் நைஜீரியாவில் என்ன நடந்து புடுக்குச்சு, இங்கே மதுரையில் பட்டினி கிடக்கானுவோ, எங்கே போனாலும் ஜாதி சண்டை இழுக்கானுவோ, வெட்டுதானுவோ. என்னையா அன்னைக்கு ஒரு பையில கேட்டேன், ஏல மாப்பிள்ளை நல்லா தானது ஏமலை வெட்டினேன்னு. 6 மாதம் ஆச்சு மாமா, தொழில் மறந்துடப்படாதாங்க. தொழில் மறந்துடப்படாது. நம்ம ஊரில் எப்போ வெட்டுவானே தெரியாது. எங்கள் ஊரில் சட்டன்னா போட்டுருவான். எஸ்பி கேட்பார், எதுக்கு இப்போ வெட்டினான்னு. அவனுக்கு பொழுது போலையா, பொழுது போலன்னா யாராவது வெட்டினா தானே முடியும். அறுவாள் சந்தை. உங்கள்கிட்ட 2 விஷயம் கேட்க, தமிழ் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை சொல்லித்தரும். இந்த வாழ்க வளமுடன் பார் ஒரு சாமியார், நான் தான் வாழ்க தமிழுடன் பையன். ஃபோன் எடுத்தோடனே வாழ்க தமிழுடன், தமிழோடு இருந்தாலே வாழ்ந்துடலாம். என்ன அதுபடி நடக்கணும். குடிக்காதீங்கன்னு பிள்ளைகளை தொலைச்சிட்டாங்களோ? நான் எனக்கு ஒரு சந்தேகம்மா, பிள்ளைய தானே கூட்டு வந்தா பத்திரமா கூட்டு வந்தோமா? அவளுக்கெல்லாம் பிள்ளைய பிறக்கப்படாது சண்டாளி. புஸ்தக கண்காட்சியை கொண்டு தொலைக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்கா பாருங்க. புருஷனை தொலை வேண்டாங்கல்ல, பிள்ளைய ஏன் தொலைக்க? அவன் எதுக்கு புருஷனை பத்திரமா வச்சுக்கிறான்னா, பிள்ளைய தொலைச்சிட்டா அவன் ஹெல்ப் இருந்தால் போதும். இல்லை, ஒரு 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 கூட்டத்துக்கு கூட்டுரும்போது பிள்ளைய பத்திரமா கொண்டு வரண்டாமா, அது கூட தெரியாதா? நம்ம ஊரில் நம்ம ஆட்சியெல்லாம் எப்படி இருப்பாளுங்க, பிள்ளை இடுப்பை விட்டு இறங்காது. பொம்பளைகளை இடுப்பில் இடது பக்கம் தான் வச்சிருப்பா. இதயத்தோடு தன் குழந்தை தொடர்போடு இருக்க வேண்டும். இங்கே எங்கே இடுப்பில் வைக்க ஆளுவோம். இப்போ அந்த குறை பெண்கள்லாம் சேலையில் கட்டியிருப்பாங்க. அது பிள்ளைகளுக்கு வந்து அந்த அம்மா வாடை அடிக்கும், நல்லா இருக்கும். இவ்வளோ அதுக்குன்னு ஒரு தொட்டில் இரும்பில் செஞ்சு மடியில் வச்சிருக்காளுல. ஏரோப்ளைன்லாம் அவள் தான் வாரா. நான் கேட்டேன், இது உங்கள் குழந்தை தானம்மா, துள்ளி விழுந்துட்டுனா என்ன பண்ணுவேன்னு. ஒன்றே எடுத்து வச்சுக்கிட்டா. நல்ல நாட்டு சேலை கட்டுங்க இளம் பெண்கள். நாட்டு சேலையில் தொட்டில் கட்டி குழந்தைய போடு. அந்த அந்த இறுக்கி வச்சுருப்பாங்க அந்த தொட்டில் கம்பை எடுத்துட்டு, அந்த பிள்ளைக்கு உன் வாடை அடிக்குமா? அம்மா கூடயே தூங்குறேன்னு நினச்சி தூங்குவோம். மிருகம்னு சொல்கிறீங்களே, எல்லா மிருகமும் 6 மாதம்.